Tamil Vox Cinema நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ரோஷினி. இன்னைக்கு என்ன விஷயம் பார்க்க போறோம்னா, நம்மளுடைய டோனி சார் வந்து நம்ம யோகி பாபு சார் கிட்ட நம்ம ரெண்டு பேரும் ஜெட் வேகத்துல போறது தான் முக்கியம் வேற சொல்லியிருக்காரு. அது என்ன விஷயம் தான் பார்க்க போறோம். யோகி பாபு சார் வந்து நம்ம எல்லாருக்குமே தெரியும், நம்மளுடைய கோலிவுட்ல வந்து ஒரு முக்கியமான comedian. Ajith sir, Rajini sir, Vijay sir இவங்க எல்லாருக்கூடயுமே இவர் வந்து ஆக்ட் பண்ணிட்டு வந்தார் காமெடியன்னா நிறையா மூவிஸ்ல. அது எல்லாத்தையுமே தாண்டி இவர் இப்போ நாயகனாவுமே ஆக்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு நிறையா மூவிஸ்ல. ரீசெண்டாக பார்த்தோம்னா இவர் என்னென்ன மூவிஸ்ல ஆக்ட் பண்ணாருன்னா, குட் பேட் அக்லி, அது இல்லாமல் ஏஸ், அது இல்லாமல் சுமோ மூவிலலாம் ஆக்ட் பண்ணியிருந்தாரு. இது எல்லாத்தையுமே தாண்டி எல்ஜிஎம் மூவில ஆக்ட் பண்ணியிருந்தாரு. அதை யார் தயாரிச்சாங்கன்னா நம்மளுடைய டோனி சார் தான் தயாரிச்சாரு. இது எல்லாத்தையுமே தாண்டி அந்த எல்ஜிஎம் மூவியோடைய ஒரு ஷோவில், அதாவது ஒரு விழால வந்து நம்மளுடைய டோனி சார் பக்கத்துல சாக்ஷி மேம் உட்காந்துருந்தாங்க. டோனி சார் பக்கத்துல ஒரு சீட் காலியா இருக்குன்னு சாக்ஷி மேம் யோகி பாபு சாரை பார்த்து சொல்ல, அதுக்கு யோகி பாபு சார் அங்கே போய் உட்காரும் போது டோனி சார் கிட்ட சொல்லியிருக்காரு, சார் எனக்கு இங்கிலீஷ் வராது சொல்லிட்டு. அதுக்கு வந்து நம்ம டோனி சார் என்ன சொல்லியிருக்காரு, எனக்குமே வராது சேம் பின் சொல்லியிருக்காரு. இது எல்லாத்தையுமே தாண்டி நம்ம ரெண்டு பேரும் வந்து ஜெட் வேகத்துல போறது தான் முக்கியம் சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. இதை வந்து நம்மளுடைய யோகி பாபு சார் வந்து ரீசெண்டாக ஷேர் பண்ணியிருந்தாரு. நெக்ஸ்ட் என்ன நியூஸ் பார்த்தோம்னா, நம்மளுடைய சூப்பர் சிங்கர் பூவையாருக்கு வந்து ஒரு ஜாக்பாட் அடிச்சிருக்கு. என்ன ஜாக்பாட் பார்த்தோம்னா, இவர் முதல்ல சூப்பர் சிங்கர்லேருந்து தான் இவருடைய ஜேர்னி ஸ்டார்ட் பண்ணாரு. அதுக்கப்புறம் விஜய் சார் கூட நடிக்கிற ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிடைச்சது. விஜய் சாரோட மூவில பார்த்தோம்னா பிகில், மாஸ்டர்லாம் இவர் ஆக்ட் பண்ணியிருந்தாரு. இது எல்லாத்தையுமே தாண்டி மகாராஜா மூவிலுமே இவர் ஆக்ட் பண்ணியிருந்தாரு. இப்போ இவர் வந்து ஒரு படத்துல வந்து ஹீரோவா நடிக்கிற ஆப்பர்ச்சுனிட்டியுமே இவர் கிடைச்சிருக்குது. அதோடைய ஃபர்ஸ்ட் லுக்குமே ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அந்த மூவியோட நேம் என்னன்னு பார்த்தோம்னா ராம் அப்துல்லா ஆண்டனி. இதோடைய ஃபர்ஸ்ட் லுக்குமே ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. கூடிய சீக்கிரம் வந்து இந்த மூவியோட அப்டேட்ஸுமே கொடுப்பாங்கன்னு சொல்லியிருக்காங்க மக்கள். நெக்ஸ்ட் என்ன நியூஸ் பார்த்தோம்னா, நம்மளுடைய தமிழரசன் பச்சைமுத்து இயக்கத்துல ரிலீஸ் ஆன lubberpandu மூவியோட நியூஸ் தான். இந்த மூவி வந்து ஹிந்தியில ரீமேக் பண்ண போறதாக வந்து நியூஸ்லாம் வந்துட்டு இருக்குது. நம்மளுடைய ஷாருக் கான் சார் வந்து இந்த மூவியை பார்த்ததுக்கு அப்புறம் ரொம்பவே வந்து பிடிச்சிருக்கு வர சொல்லியிருந்தாரு. இது எல்லாத்தையுமே தாண்டி இந்த மூவில வந்து சுவாசிகாக்கு வந்து ஒரு முக்கியமான ரோல் இருந்தது. ஹரிஷ் கல்யாண் ஹீரோவா ஆக்ட் பண்ணியிருப்பாங்க. இது எல்லாத்தையுமே தாண்டி இந்த மூவியை வந்து நம்ம ஷாருக் கான் சார் வந்து ஹிந்தியில ரீமேக் பண்ணணும்னு சொல்லிட்டு ஆசைப்படுறாரு. அதை வந்து நம்மளுடைய சுவாசிகா மேம் வந்து ஆக்ட் பண்ணி கொடுக்கணும்னு வேற சொல்லியிருக்காரு இவர். சுவாசிகா மேம் வந்து ரீசெண்டாக ஒரு இன்டர்வியூல வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க இந்த நியூஸை வந்து. நெக்ஸ்ட் என்ன நியூஸ் பார்த்தோம்னா, நம்ம எல்லாருக்குமே தெரியும் ஒரு மூவி எடுக்கணும்னா எவ்வளோ டென்ஷன் இருக்கும், அந்த மூவி அப்புறம் ரிலீஸ் பண்ணணும், அது இல்லாமல் ப்ரமோஷன் எப்படி பண்ணணும், நிறைய டென்ஷன் எல்லாருக்குமே இருக்கும் தெரியும். அந்த விதத்தில் பார்த்தோம்னா SarangThiyagu வந்து அவருடைய ஃபர்ஸ்ட் மூவி வந்து இயக்கியிருக்காரு. என்ன மூவின்னு பார்த்தோம்னா ஆரோமலே மூவி இயக்கியிருக்காரு. அதில் வந்து நம்மளுடைய முதல் நீ முடிவும் நீல ஆக்ட் பண்ண கிஷன் தாஸ் ஆக்ட் பண்ணியிருக்காரு. அது இல்லாமல் ஹர்ஷத் கான் வந்து ஆக்ட் பண்ணியிருக்காரு. அவர் வந்து டிராகன் மூவில ஒரு சின்ன ரோல் பண்ணியிருந்தாரு. இவங்க ரெண்டு பேருமே வந்து இந்த மூவில ஒரு மெயின் ரோல்ல ஆக்ட் பண்றாங்க. இது எல்லாத்தையுமே தாண்டி விடிவி கணேஷ் சாருமே இந்த மூவில ஆக்ட் பண்ணியிருக்காருன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க.
எல்லாத்தையுமே தாண்டி இந்த மூவியோடைய டைட்டில் ப்ரோமோவை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. யார் ரிலீஸ் பண்ணாங்கன்னு பார்த்தோம்னா நம்மளுடைய இசையமைப்பாளர் அனிருத் ரவிச்சந்திரன் தான் வந்து இந்த மூவியோடைய டைட்டில் ப்ரோமோ வந்து இன்ஸ்டாகிராம் பேஜ்ல ரிலீஸ் பண்ணாங்க. எல்லாத்தையுமே தாண்டி இந்த மூவியோடைய டைட்டில் ப்ரோமோ வந்து நல்ல வரவேற்பை இப்போ பெற்றுட்டு வருது. கூடிய சீக்கிரம் வந்து அப்டேட்ஸ்லாம் வரும், எதிர்பார்க்கலாம் மக்களே. நெக்ஸ்ட் நியூஸ் என்ன பார்த்தோம்னா ஐஸ்வர்யா ரஜினிகாந்தோடைய இயக்கத்துல ரிலீஸ் ஆன lalsalaam மூவியோடைய ஓடிடி ரிலீஸ் பத்தி தான். இந்த ஓடிடியில வந்து இதை வந்து ரிலீஸ் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு நிறையா நாள் வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. அது இல்லாமல் நிறைய பேர் இது வந்து ஃபேக் நியூஸ் சொல்லிட்டு சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் இது வந்து உண்மையான நியூஸ் தான். சன் நெக்ஸ்ட் ப்ரீமியர்ல வந்து பக்ரீத் அன்னைக்கு ரிலீஸ் பண்றாங்க. நீங்க பார்க்கலன்னா பக்ரீத்ல இருந்து இந்த மூவியை பார்க்கலாம் மக்களே. உங்களை வந்து நான் நாளைக்கு சந்திக்கிறேன் வேற நியூஸோடு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அது இல்லாமல் உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம் மக்களே.